உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நடுநிலை தராசு, நியாயமான தராசு. இந்த மாதம் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடந்தது. எல்லாருமே ஜனநாயக கடமையை செஞ்சாங்க. இதில் எல்லாருமே அடங்குவாங்க. ஒரு நாளைக்கு 100 ரூபா 150 ரூபா கூலி வாங்குறவன், வேலைக்காரனில் இருந்து ஒரு நாளைக்கு ஒரு படத்துக்கு 100 கோடி 200 கோடி வாங்குகிற நடிகன் வரைக்கும், தொழிலதிபர் வரைக்கும் எல்லாருமே ஜனநாயக கடமையை செஞ்சாங்க. எல்லாருமே ஜனநாயக கடமையை செய்யணும். அதுதான் வந்து நாட்டுக்கு நல்லது. யாருக்கா ஒன்று போடு, ராமன் வரானா ராவணன் வரானா, யாரோ ஒருத்தன் வரான். யார் வந்தாலும் மக்களுக்கு நல்லது நடக்க போகிறதில்ல, அது வேற. த கோட்டு படப்பிடிப்பிலிருந்து ரஷ்யாவிலிருந்து தன்னுடைய ஜனநாயக கடமை செய்வதற்காக விஜய் வந்தார். அவருடைய வீடு நீலாங்கரையில் இருக்குது. நீலாங்கரையிலிருந்து கொஞ்சம் தூரம் இருக்குது அந்த வாக்குச்சாவடி. சரி, அங்கே போகிறாரு. போகும்போது ஒரு பிரபலம் வராரு அப்படின்னா ரசிகரெல்லாம் என்ன பண்ணுவாங்க, விஜய் எப்படி இந்த வாக்குச்சாவடிக்கு தான் வரணும் அப்படின்ட்டு அந்த ரசிகரை என்ன பண்ணிட்டாங்க, கூட்டமாக கூட்டிட்டாங்க அவரை பார்க்குறதுக்கு, விஜய் பார்க்குறதுக்கு. சரி, விஜயும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு வேறு என்ன பண்ணுறது, ஓட்டு போட்டு தான் ஆகணும். கூட்டம் அதிகமாக போனதுனால அங்கே வந்து காவலர்கள், போலீஸு வந்து அவர் வந்து பாதுகாப்பாக கூப்பிட்டு போய், சரி சார், நீங்கள் இருந்தால் அதிகமாக கூட்டம் அதிகமாகும், கொஞ்சம் பாதுகாப்பு ஏற்பாடுகளெல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்படும், அதனால் நீங்கள் ஓட்டு போட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னதுனால விஜய் வந்து ஓட்டு போட்டு காரில் ஏறி போயிட்டார். இதுதான் விஷயம். இப்போ இவர் மேலே வழக்கு பதிவு என்ன அப்படின்னா, விஜய் மேலே இவர் வந்து லைனில் நிற்கல, க்யூவில் நிற்கல, க்யூவில் நிற்காம ஓட்டு போட்டு போயிட்டார். கூட வந்து 200 பேர் 300 பேர் கூப்பிட்டு வந்தார் அப்படின்ட்டு. ஏங்க, ஓட்டு போட வர்றவன் 200 பேர் 300 பேர் கூட கூப்பிட்டா வருவான்? அப்படியெல்லாம் கூப்பிட்டு வர மாட்டாருங்க. ஐயோ, அதாவது வந்தார், ரசிகர் கூட்டம் கூட்டிகிட்டு இருக்கிறாங்க, இதுதான் உண்மை. அதுக்காக விஜய் வந்து 200 பேர் 300 பேர் கூப்பிட்டு வந்தார், 10,000 பேர் கூப்பிட்டு வந்தார், 20,000 பேர் கூப்பிட்டு வந்தார் அப்படின்னு வழக்கு பதிவு செய்கிறது வந்து ஒரு சரியான நடைமுறை இல்லை. நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, விஜய் ஒரு சாதாரண நடிகராக இருக்கிற வரைக்கும் அவரை வந்து யாருமே கண்டுக்கல. கண்டுக்கினாங்களா? அவர் ஏதோ படம் நடித்தார், ஏதோ 100 கோடி 120 கோடி 130 கோடி 150 கோடி 200 கோடி கூட சம்பளம் வாங்கினார். சரிங்களா? அப்போ யாருமே கண்டுக்கல. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பித்து அது வந்து தலைவராக வந்து உருவெடுத்துட்டு வராரு. இவர் வந்து ஒரு கட்சி தலைவராக தான் இப்போ பார்க்குறாங்க. கட்சி தலைவராக பார்த்து இவரை வந்து வளர விடக்கூடாது, வளர விடாமல் இவரை தடுக்கணும். இவரை தடுப்பதற்கு என்னென்ன வழிமுறை இருக்கோ எல்லாமே செய்கிறாங்க. அப்படி ஒரு வழிமுறை தான் இவங்க கண்டுபிடிச்சி விஜய் மேலே இன்னைக்கு வழக்கு பதிவு போட்டிருக்காங்க. இந்த வழக்கெல்லாம் அவர் பயப்பட மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு நியாயமாக நம்ம எடுத்துக்கணும். மற்றபடி நீங்கள் திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பாரதிய ஜனதாவுக்கோ பிஜேபிக்கோ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஒரு நடிகன் வரானா கூட்டம் கூடுறது இயல்பு. அதுக்காக அவர் மேலே வழக்கு பதிவு போடுறது வந்து கண்டிக்கத்தக்கது.
Thanks for watching. Thank you.